Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. வாழ்க்கையில ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. அந்த ஆசையை பத்தி தான் அந்த பலன். சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தாங்க இது. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க, உச்சமா இருந்தும் நல்ல பலனை கொடுக்கல. எப்ப இந்த சுக்கிர பகவான் வக்ரமானாரு? கரெக்டா பாருங்க, மார்ச் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்க, ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வரை 44 நாட்கள் வக்ரமா இருந்தார். சூரியனுடைய கதிர்வீச்சுல பின்னோக்கி போனார். அப்ப நிறைய பேருக்கு நிறைய தடைகளை கொடுத்திருப்பார். இப்ப பாருங்க, ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை மே மாசம் 31ஆம் தேதி வரை எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலன் தான் இதை பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில ஆங்கில மாதம் கொடுக்கிறோம், தமிழ் மாதம் கொடுக்கிறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திருவருளே கிடையாது. இப்ப உச்சமான சுக்கிரன், ஆசையான சுக்கிரன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசி எதுனா கும்பராசி தான். இதுலயுமே லாபகரமான ராசி கும்பராசி. அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க அந்த கும்பராசிக்காரங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதாங்க கும்பம். தன்மானம், தைரியமான குணம், இதுலயும் நல்லா உழைக்கக்கூடிய குணம், நல்லா திறமையான குணம் கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். கும்பராசிக்காரங்க பாருங்க, பயங்கரமான தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் கும்பராசிகிட்ட உண்டு. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலன் தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல்.
அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப விதிஜாதத்தை பாத்துங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி நம்ம பேசுறோம்னா சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல உங்க ஜாதகத்துல இருக்காரு பார்க்கணும். உங்க லக்ன அடிப்படையில அவர் நல்லவரா கெட்டவரா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதனால எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், பொது பலன் பொது பலன். ஏன்னா சுக்கிரபகவான் இது நாள் வரைக்கும் வக்ரமா இருந்தார். ஒரு கிரகம் சூரியனுடைய கதிர்வீச்சுல ஃபாஸ்டா போறதுக்கும் ஸ்லோவா போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும்ல. இப்ப நம்ம வேகமா போனாதான் ஒரு லட்சியத்தை போய் அடைய முடியும். அப்ப சுக்கிரமா என்ன பண்ணாரு, எல்லாமே வர்ற மாதிரி வரும், ஆனா நடக்காது, ஒரு சில தடையில கொடுக்கும். அப்படிதான் சில பேருக்கு இந்த கும்பராசிக்கு நடந்திருக்கு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அடுத்து ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, கணவன் மனைவி எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு நல்ல ஒரு துணை அனைவனா ஆண்களுக்கு மனைவியை பார்க்கணும், யார்? சுக்கிர பகவானை தான் பார்க்கணும், வேற எந்த கிரகத்தையும் பார்க்கக்கூடாது. வண்டி வாகனம், இந்த அலங்காரம் பொருட்கள் எல்லாமே, இந்த கலை இசை இது எல்லாமே நாட்டம் யாரு? சுக்கிர பகவான் தான். அப்ப இந்த கிரகம் எல்லாருமே பாருங்க, ஜாதகம் சுக்கிர தசை வந்தாலும் சுக்கிர புத்தி வந்தாலும் நோட்டை எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்காதான்னு. திடீர்னு ஒரு மனிதனுக்கு டக்குன்னு எல்லாமே பிரச்சனை சால்வ் ஆயிரும். எடுத்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல சுக்கிரனுடைய தொடர்பு வரும். அப்ப ஜாதகத்துல எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் பாருங்க சுக்கிர பகவான். இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆனார். ஏன்னா 44 நாட்கள் அவர் வக்ரமா இருந்தார். மார்ச் மாசம் 1ஆம் தேதியில இருந்து ஏப்ரல் 13 வரை வக்ரமா இருந்தார். உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? 4ஆம் வீட்டு அதிபதி, கேந்திராதிபதி. உங்களுடைய வீடு, இடம், பூமி, சொத்து இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு சுக்கிரன் தான் 4ஆம் வீட்டை ஒண்ணு. நிம்மதியா ஒரு சுகமா வாழணும்னா சுக்கிர பகவானை பார்க்கணும். நல்லா வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், சுக்கிர பகவானை பார்க்கணும். அடுத்து உங்களுக்கு யாரு? 9ஆம் வீடு, உங்க அப்பா அம்மா ரெண்டுமே சுக்கிர பகவான் தான் பார்க்கணும் கும்பராசிக்காரர்கள். உங்களுடைய அம்மா ஸ்தானம், தந்தை ஸ்தானம், அடுத்து நம்ம கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை, மேல் படிப்பு, பட்ட படிப்பு எல்லாமே சுக்கிர பகவான் தான். இவர் மார்ச் மாசம் 1ஆம் தேதி வக்கரமா இருந்தாரா? இந்த இடத்துல இதுல ஏதாச்சும் ஒரு தடைகளை கொடுத்துருப்பாரு பாருங்க. கும்பராசி எடுத்து பாத்துக்கங்க. 4ங்கிற வீடு கட்டி குறை கிடக்கும், வீடு கட்ட முடியல, ஒரு இடத்த விற்க முடியல, ஒரு பூமியை வைக்க முடியல, ஒரு கோர்ட்டு கேஸை பாக்குறேன், இப்படிங்கிற விஷயம் இங்க நடக்கும். அடுத்து அம்மாவுடைய உடல், தந்தையோட உடல், தாயோடைய உடலுக்கு ஒரு சின்ன மருத்துவ செலவுகள், இல்ல உங்களுக்கு இந்த இதயம் சார்ந்த, அதாவது இந்த மார்பு பகுதியில ஒரு சளி தொந்தரவு, சளி பிரச்சனை, நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மருத்துவ செலவு, விரைய செலவு, இது மாதிரி பாக்குறது, ஒரு ஒரு அலைச்சல் அதிகமா இருக்கிறது, எதுவுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பாக்குறது எல்லாமே பாருங்க கும்பராசிக்கார பார்த்திருப்பாங்க. ஏன் நிறைய பேர் பாருங்க, குழந்தைக்கு அவங்களுடைய பூர்வீக சொத்து பூர்வீகத்துல செலவு இருக்கும், குழந்தை பாக்கிய ஒரு கொஞ்சம் தாமதமாகும், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு கொடுப்பாரு. நிறைய ஒரு நிம்மதி இல்லாம ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிருப்பாங்க. யாரு? கும்பராசிக்காரங்க. இது எல்லாமே நடந்திருக்கும். சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும். ஏன்னா இவங்களுக்கு பாதசனி போய்கிட்டு இருக்கு. இப்ப ஏழரை சனியில பாதசனி வந்துருச்சு. 5 வருஷம் ஏழரை சனியை முடிச்சுட்டாங்க. 2.5 வருஷம் மட்டும்தான் இவங்களுக்கு இருக்கு தெரியுங்களா கும்பராசிக்கு. இந்த 2.5 வருஷம் வீடு கொடுத்த குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு, இருந்து நல்ல பலன் கிடையாது. ஏன்னா வீடு கொடுத்தது இங்க வக்கரமா இருக்காரு, பின்னோக்கி நகர்ந்து போயில இருக்காரு. கண்டிப்பா பொருளாதார வருமானத்துல இன்கம்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க கும்பராசிக்காரர். கண்டிப்பா உண்டு, தடைகள் இல்லாம இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசி.
சரி, இப்ப ஜென்ம சனி முடிஞ்சிருச்சு, பாத சனி பெருசா பாதிக்க கூடாது. ஏன்னா சுக்கிரன் பலமாயிட்டாரு. இப்ப சுக்கிரன் சனி ராகு மூணுமே சேர்ந்து இருக்குங்க. இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் தெரியுங்களா? யார் ஜாதகத்துல சுக்கிரன் சனி நல்லா இருக்கோ, ராகு நல்லா இருக்கோ, அவங்களாம் சூப்பரா இருக்கும். சேமிப்புக்கு குறையே இருக்காது. சுக்கிரன் உச்சத்துல இருந்தா ஏதோ ஒரு வகையில காசு வரலாம். எப்படி நம்ம சொல்லலாம்? இடம் விற்க முடியாம இருந்தா இப்ப வித்துடலாம். ஏதாச்சும் ஒரு வழக்கு இருந்தா சரியாகி அது மூலம் காசு வரலாம். வீடு மூலம் வரலாம், வண்டி மூலம் வரலாம், வாகனம் மூலம் வரலாம், தந்தை தாயுடைய சொத்துக்கள் மூலம் வரலாம். இது எல்லாமே இப்ப சொத்துக்கள் உள்ள வழக்கு பிரச்சனை சரியாகும் இந்த சுக்கிரபகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால. ஏன்னா மார்ச் மாசம் இருந்து இதெல்லாம் இழுவையில இருக்கும், அப்படியே தடைப்பட்டு போய் இருந்திருக்கும். எத்தனை பேர் வேலையை விட்டு நின்னீங்க? எத்தனை பேர் வேலை கிடைக்காம அலைகிறீங்க? இதெல்லாம் இப்ப வேலை கிடைக்கும். இப்ப நல்ல வேலை, சூப்பரான வேலை, அழகான வேலை, அற்புதமான வேலை யாருக்கு கிடைக்கும்? கும்பராசிக்காரர்கள் கிடைக்கும். ஆனா வேலை மாறிதான் ஆகணும். ஏன்னா ரெண்டாம் இடத்து சனி பகவான் போயிட்டாரு, மார்ச் மாசம் 29ஆம் தேதி போயிட்டாரு. அப்ப கண்டிப்பா வேலை மாறிதான் ஆகணும். ஒண்ணு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வேலை மாறணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும். கும்பராசிக்காரன் கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகணும். ஏன்னா இந்த டயத்துல சொல்றேன். ஆனா வீடு இடத்துல பூமியில காசு பணத்தை அதிகமா போடலாம். யாரு? கும்பராசிக்காரங்க. இப்ப இந்த காலகட்டத்துல சொல்றேன். நான் வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், வாகனத்தை மாத்தி பண்ணணும்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இப்ப இனிமேதான் நல்லா இருக்கும். ஏன்னா திருமண வாழ்க்கையில ஒரு தடைகள், தாமதம் இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை இனிமே பார்ப்பீங்க. நல்ல ஒரு நிம்மதியா வாழக்கூடிய நேரம் வந்து எடுத்து அழகா சொல்லலாம். கும்பராசிக்கு டைமிங் பக்காவா இருக்கு. கரெக்டா பிளான் பண்ணி போங்க, கண்டிப்பா வெற்றி ஆகும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் இருக்காது. வருமான இன்கம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலை வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்களாம் ப்ரொமோஷன் கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி வேலை மாறலாம். கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும். எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு பண்ணி இனிமே மருத்துவ செலவு இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. சகோதர சகோதரிகிட்ட எத்தனை பேர் மன வருத்தங்கள், மாமனார் மாமியார் ஒரு மன வருத்தங்கள், இது எல்லாமே கும்பராசி இருந்திருக்கும், இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அப்ப நீங்க எதுவுமே தைரியமா பயணிங்க, நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். லாபம், வருமானம் சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி, ரியல் பிசினஸ், மருத்துவத்துறை, கெமிக்கல் சார்ந்த துறை, படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்க வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்குங்க. இப்ப படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நிறைய அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா கண்டிப்பா தயவு செய்து எழுதுங்க, நல்ல ரிசல்ட் வரும். இந்த காலகட்டம் பர்ஃபெக்டா உங்களுக்கு வேலை செய்யும். இப்ப நல்ல ஒரு யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு படிக்கக்கூடிய மாணவ மாணவி சொல்றேன். அதே மாதிரி அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க ஃபீல்டு எல்லாமே சூப்பரா ஒரு யோகத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். காரியம் உங்களுக்கு வெற்றியா வரும் இந்த காலகட்டம். அரசாங்கம் மூலம், அரசியல் சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள் எல்லாமே தேடி வரும். கும்பராசியை பொறுத்தவரை பொருளாதார வருமானம் குறை இருக்காது, பாத்துக்கோங்க. என்ன பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கணவன் மனைவிகள் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. மற்றபடி காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கை கொடுக்கும். குழந்தை பாக்கி எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா அமையும். இப்ப சுக்கிர பயிற்சி பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு சுக்கிர வக்ர நிவர்த்தி பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும்.
பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு வரும். மெயினா கமிஷன் சார்ந்த துறை, அடுத்து பாருங்க போலீஸ் சார்ந்த துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஃபீல்டு, அடுத்து கலை சம்பந்தப்பட்ட துறை, chemical field, ITI field, computer சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறை நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. திடீர் லாட்ரி நிறைய இருக்கு அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சத்துல உட்காந்துருக்காரு, கண்டிப்பா உண்டு. எதுலையுமே தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க கும்பராசிக்காரங்க, எதுலையுமே தைரியத்தை விடாதீங்க. இனிமே தான் உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வெற்றிகள் தேடி வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் அதாவது அவிட்டனத்துல பிறந்தவங்க தைரியமான குணமும் தன்னம்பிக்கையா குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் நிறைய உங்கள்ட்ட இருக்கும். எதுலையுமே நீங்க விடாம இப்ப முயற்சி பண்ணுங்க, எல்லாமே வெற்றியா வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். ஏன்னா அவிட்டனத்துல பிறந்தவங்க ஒரு மனக்குழப்பத்துக்கு போய் ரொம்ப தடுமாற்றம் ஆகிட்டீங்க. கடன், பகை, எதிரி எல்லாமே பார்த்துட்டீங்க, பார்க்க மாட்டீங்க. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதை வரும். நீங்க தைரியத்தை விடாம நீங்க கரெக்டா மூவ் பண்ணி போனா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். எந்த காரியம் வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை விடாதீங்க, எல்லாமே வெற்றியா மாறும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல மாறுறது பண்றது எல்லாமே பண்ணிக்கோங்க. ஆனா சுப செலவா பண்ணுங்க அவிட்டனத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா ரொம்ப ஒரு செலவு அதிகமா வந்திருக்கும் இந்த காலகட்டம். உடல் உபாதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்க மாட்டீங்க. சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை எல்லாம் இருந்திருக்குமே இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா ஒரு சந்தோஷமா ஹெல்த்தா இருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சதயனத்துல பிறந்த எதுவுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. சதயனத்துல பிறந்தாவே பிரம்மாண்டமா கற்பனை பயங்கரமா இருக்கும். கலை, இசை நாட்டம் அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை, அரசியல் சம்பந்தப்பட்ட வேலை. நிறைய பேர் பாருங்க ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க சதயனத்துல பிறந்தவங்க. இவங்கெல்லாம் பாருங்க லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் எல்லாமே தேடி வரும். தைரியம் பயணிங்க, எல்லாமே வெற்றி உங்க பக்கம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசில பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீங்க பாருங்க படிப்பு கல்வி உத்தியோகம் நல்லா இருக்கும், அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும், அரசாங்க ஃபீல்டு நல்லா இருக்கும், கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை கண்டிப்பா தேடி வரும். நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய குருபகா வரக்கூடிய இந்த சுக்கிரபகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.